Hi friends, welcome to our channel. So நம்ம லாஸ்ட் கிளாஸில் வந்து தமிழுடைய வேர் டு ஸ்டடி வந்து பார்த்தோம். ஸோ syllabus wise வந்து வேர் டு ஸ்டடி வந்து பார்த்துருக்கோம். அதுக்கு பிஃபோர் வந்து பார்த்திங்கன்னா out of source book including வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ஒரு வேர் டு ஸ்டடியில் வந்து கொடுத்துருப்போம். ஸோ இப்போ லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழுடைய ஃபுல்லாகவே வந்து ஸ்கூல் புக்கில் நியூ அண்ட் ஓல்ட் புக்கில் வந்து என்னெல்லாம் எங்கே படிக்கணும் அப்படின்ற வேர் டு ஸ்டடி வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து ஜிஎஸ்க்கான வேர் டு ஸ்டடி வந்து பார்க்கலாம். ஸோ ஜிஎஸ்ல ஃபஸ்ட்டு டாபிக் என்னென்னா பாலிட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேக்ஸிமம் வந்து எல்லாமே வந்து ஸ்கூல் புக்ஸில் வந்து படித்தாலே கவர் ஆகிடும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இல்லாமல் என்ன படிக்கணும்னா கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ கரண்ட் அஃபேர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டி ரிலேட்டடாக வந்து இன்சிடென்ட் ஏதாச்சும் நடந்திருந்தா, ஸோ ஆர்டிக்கலில் வந்து ரிலேட்டடாக ஏதாச்சும் இன்சிடென்ட் நடந்திருந்தா, ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் வந்து பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ அது பிஃபோர் வந்து நம்ம ஸ்கூல் புக்கை வந்து கம்ப்ளீட்டடாக படித்தாலே நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ பாலிட்டிக்கு வந்து அவுட் ஆஃப் சோர்ஸ் புக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ நம்ம ஆல்ரெடி அதுவும் வந்து வீடியோ போட்டிருக்கோம். Out of source book general ஸ்டடீஸ்க்கும் வந்து pdf வந்து டெலகிராமில் வந்து அப்லோட் பண்ணியிருப்போம், சரிங்களா? ஸோ பாலிட்டிக்கு வந்து அவுட் ஆஃப் சோர்ஸ் புக் வந்து ஆல்ரெடி நம்ம டெலகிராமில் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருப்போம், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருக்க நம்ம என்ன படிக்க போகிறோம், நம்மளுடைய கிளாஸஸ் வந்து பாலிட்டியில் ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி என்ன வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம், சரிங்களா? So out of source book வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலகிராமில் இருக்கோம், டவுன்லோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு வந்து எல்லாத்துக்குமே அவுட் ஆஃப் சோர்ஸ் புக், தமிழுக்கு அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்கும் வந்து pdf எல்லாமே வந்து டெலகிராமில் அவைலபிளாக இருக்கும், சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்பின் முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள். ஸோ இந்த டாபிக் ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்திங்கன்னா so new book and old book எல்லாமே, சரிங்களா? 6th to 12th வந்து எங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படின்றது வந்து கம்ப்ளீட்டடாக இருக்கும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் டாபிக் வந்து ஒன்றியம், மாநிலம், யூனியன் பிரதேசம். ஸோ அது வந்து 12th புக்கில் வந்து கம்ப்ளீட் ஆகும், சரிங்களா? கவர் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், கடமைகள், நெறிமுறை கோட்பாடுகள், அரசின் நெறிமுறை கோட்பாடுகள். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 8th, 9th, 10th new and old புக்கில் வந்து கவர் ஆகும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதுக்கான வந்து ஒன்லைனர், சரிங்களா? நோட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாபிக் வைஸ் வந்து கிளாஸஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். ஸோ அதுக்கான நோட்ஸும் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து வீடியோஸை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டடாக பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் pdf வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகள், பஞ்சாயத்து ராஜ்கள், சரிங்களா? ஸோ நம்ம ஸ்கூல் புக் ஃபுல்லாகவே வந்து என்னெல்லாம் ஸோ சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து எங்கெல்லாம் எந்த ஸ்டாண்டர்ட்லாம் கவர் ஆகுதுன்னு உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டடாக இந்த பிடிஎஃப்பில் வந்து இஷ்யூ பண்ணிட்டோம், சரிங்களா? ஸோ இதில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டடாக பாருங்கள். ஸோ லாஸ்ட்டு டாபிக் தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் அரசியல் கட்சிகளும் மற்றும் ஆட்சியில் முறைகளும், சரிங்களா? ஸோ இது வந்து 11th 12th புக்கில் வந்து கவர் ஆகுது, சரிங்களா? ஸோ நம்ம வந்து பாலிட்டின்னு எடுத்துட்டோம்னா 10th, 11th, 12th. So இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டென்ட் அதிகமாகவே இருக்கும், சரிங்களா? ஸோ நமக்கு வந்து 8th, 9thலேயும் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ 6thலேயும் வந்து 1 or 2 questions வந்து ப்ரெசென்ட் ஆகுது, சரிங்களா? கூற்று கொஷின்ஸில்.
ஸோ அப்போ நம்ம வந்து SYLLABUS WISE வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த டாபிக் வந்து இந்த புக்கில் கவர் ஆகுதுன்ட்டு நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ். சரிங்களா? ஸோ நம்ம சிலபஸ் முடிச்சுட்டு ஸோ இந்த டாபிக் வந்து ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸும் கிளாஸ் 1 கிளாஸ் 2 வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த பிடிஎஃப்ல ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த அவுட் ஆஃப் சோர்ஸ் புக் வந்து பார்த்திங்கன்னா, சரிங்களா? So out of source book வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டிக்கு நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ டெலகிராமில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.